அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் இன்றைக்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்களுடைய பகுதி கழகத்துடைய இணைச் செயலாளர் சிங் அவருடைய ஏற்பாட்டுல எந்த சங்கங்களை பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது அவருடைய அன்பான வரவேற்பினுடைய அடையாளம் தான் இந்த மாலை எல்லாம் சும்மா கண்டல் பண்ணிடறாங்க என்ன இதுக்கு ஒரு விமர்சு போட்டு விடுவீங்க இன்னைக்கு ஆளுகிற மூன்று ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்திருக்கு எங்க போனாலும் எங்களே இருக்கார கூப்பி வரவேற்கிறாங்க மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க இன்னைக்கு அமைச்சரா இருக்கவங்களே உள்ள தூ தூவிக்கிற போக முடியல முதலமைச்சரையே ஒரு மார்க்கெட்ல ஈரோடு மார்க்கெட்ல ஒரு பெண் காய்கறி வைக்கிற பெண் எதிர்த்து கேட்கிறாங்க உங்க ஆட்சியில என்ன செஞ்சீங்கன்னு அவருடைய மகன் உதயநிதி வந்து நீ ஒரு சொட்டு மது இரு கூட இருக்காதேன்னு சொன்னீங்க ஏன் மது வளர்ப்பு கொண்டு வரல இப்படி நீங்க உங்க ஆட்சியில இப்படி செய்யறீங்களேன்னா ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க திமுக அண்ணா திமுக ஓட்டு போட்டீங்கன்னா இவங்க அத்தை தான் சொன்னாங்க தமிழகத்துல இளம் விதவைகள் கூறிட்டாங்கன்னு இதை தமிழ்நாட்டில் போத மாநிலமாக மாறிடுச்சு ஆக எதையோ நினைத்து எதையோ சொல்லியிருக்கிறார் அவர் உண்மையாக எங்களை பற்றி குறை சொல்லவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லணும் அதுக்காக இப்படி மாற்றி சொல்லியிருக்கோம் எங்க அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு இதாக சொல்றீங்களா அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே பல பதிலடி கொடுத்துட்டேன் அண்ணாமலை என்னங்க ஜோசியரா நான் கேட்கிறேன் அவர் என்ன விஸ்வாம்தராக கட்சி அழிஞ்சு கொடுத்த விஸ்வாமித்தருக்கு தான் அந்த சக்தி இருக்கு அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்திய மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நீக்கப்பட்ட பத்தி தெரியும் அவருக்கு அரசியலே தெரியாது அண்ணா திமுக எத்தனையோ பேரை பார்த்தது இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி திமுக பல சோதனைகளை கிடந்து வந்திருக்கு இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில இந்த இயக்கம் பெரிய இயக்கமாக இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு தமிழகத்திலே தனிப்பரும் இயக்கமாக இருக்கிறது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது நகைச்சுவையானது நகைச்சுவையாக மாறி விட்டார் தோல்வி பயம் கோயம்புத்தூர்ல அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பேசி பார்க்கிறார் ஏன் பேசி பாக்குறாரு பேசுறது பேசட்டுமே இன்னும் எத்தனை நாளைக்கு ஒரு வாரம் இருக்கு ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி பிறகு அண்ணாமலை எங்க இருக்காரு எந்த மலையில் வந்தாலும் சரி எத்தனை இந்த அண்ணாமலை இல்லை அண்ணாமலை வந்த உடனே அரசியல் வந்த உடனே எனக்கு யாகம் வருது அவர் வந்து கமல்ஹாசனை பார்த்தாரு நடிகரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த போய் பார்த்தாரு இந்த மாதிரி பாரத ஜனதாக தலைவராக புற போயிட்டு அவங்க என்ன சொல்லி வார்த்தாங்கன்னா அண்ணாமலை பேர் இருக்கனால அண்ணாமலை சொல்லுகிறார் ஆண்டவர் சொல்றான்னு சொல்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் படத்துல தான் சொல்லுவாரு இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரு கிடையாது இது சும்மா சுச்சி பி இதெல்லாம் ஒண்ணு இல்ல இல்லை அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்க நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியது இல்லை நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன் இனிமேல் அவர் இன்னும் பேசுறாருன்னா என்னன்னு தெரியல ரோட்ஸ் சவுண்டும் பிரதமரை கூட்டிட்டு வந்து தேவையில்லாம அண்ணாமலை பாரத பிரதமர் மோடிஜிக்கு இருக்கிற செல்வாக்க தமிழ்நாட்டில் கூட்டி வந்து ஒண்ணு மலை என்று ஆகிவிட்டாரு டி நேரில் அதுவும் பஜார் பிக் பஜார் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மக்கள் அதிகமாக கூடியக்கூடிய இடம் எதுன்னா பாண்டி பஜார் தான் அந்த பாண்டி பஜார்லயே கூட்டம் இல்லை மோடிஜி எவ்வளவு வருத்தத்துல இருப்பாருன்னு அவங்க தெரியும் அமிஷா நேற்று இங்க அமிஷா வந்தார் அது மாதிரி ராஜ்நாத் சிங் வந்து ரோட் ஷோன்னு போட்டார் நான் பக்கத்துல தான் சந்த திரு அது என்ன வேங்கடர் திரு வேங்கட ஐயங்கார் தெருவுல எங்க கழக தொண்டர்களை பார்த்து பூத்து கமிட்டி எல்லாம் சரி பார்த்துருந்தேன் அப்ப பாவம் போறாருங்க கடையில டீ குடிச்சவங்க கூட திரும்பி பார்க்கல அவரு கைய கையாடி சர சைரன் போட்டு போறாரு அதனால இங்க ஒண்ணு முடியாது ஒண்ணு எவ்வளவு அவங்க போற அதுக்கடுத்து எ கோபத்துல இருக்காங்க பின்னாலதான் தேர்தல் பிறகு தமிழக முதல்வர் தான் சொல்லிட்டவன் அவங்க விட்டு நாங்க விரல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கோம்ல எங்க பார்த்தாலும் எங்க எடப்பாடியார் போகும்போது பார்த்தா அது மக்கள் கூட்டமா கடல் அறையா அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது மோடி செய்ய ரோட் ரோர்ஷோ நடத்த முடியுமான்னு அண்ணாமலை கேட்டு விட்டாருங்க தெருவெல்லாம் மழை வெள்ள மாதிரி மக்கள் கூடுறாங்க அப்ப யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு என்று நீங்க தெரிஞ்சுக்கணும் முதல்வருக்கு தெரியாமல உணவுத்துறை எல்லாம் சொல்லியிருக்கோம் இன்னைக்கு அதிமுக எத்தனை தொகுதியும் நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்றிருவோம் அப்படின்ற மாதிரி செய்தி எல்லாம் போயிருக்கோம் அந்த வெளிப்பாட்டுல என்ன பேசணும்னு தெரியாம முதல் கோபத்துல பேசிருப்பாரு